வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, மாதாபிதா குரு அருளாலும் நவக்கோள்கள், பஞ்சபூதங்கள் மற்றும் என்னுடைய பஞ்சபூதங்கள் மற்றும் அனைத்து ஜீவராசிகள் பிரபஞ்சத்தில் உள்ள சூரிய சந்திரன் அருளால் இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்தி தேடல்கள் பகுதியில் நாம் இன்றைய ஜலராசிகளும் இல்லங்களும் அயல்நாட்டு யோகமும் பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ராசி இல்லங்கள் பன்னெண்டில் கடகம், மகரம், மீனம் ஆகிய மூன்று இல்லங்கள் மட்டுமே ஜலராசிகள் என்று சொல்லப்படுகின்றன. இது ஏன் என்பது கேள்வி. கடகம் என்பது வடதிசையை குறிக்கும், மகரம் என்பது தென் திசையை குறிக்கும். கடகத்தில் திருப்பார் கடல் இடம் பெற்றதால் அது ஜலராசி எனப்பட்டது. மகர இல்லத்தில் திருமால் ஆழி ஆளிலையில் பள்ளி கொண்ட மகரலோகம் என்பதால் அதுவும் ஜலராசி எனப்பட்டது. மீனம் என்பது தேவர்கள் யாவும் ஊழி காலத்தில் தஞ்சம் அடையும் நீர்பாகம் என்பதால் மீனராசி ஜலராசி என பெயர் பெற்றது. இம்மூன்று ஜலராசிகளில் அதிக அதிபதிகளான கடகம் சந்திரன், மகரம் சனி, மீனம் குரு ஆகிய மூன்று கிரகங்களும் பலம் பெற்று இருந்தால் அந்த ஜாதகர் அயல்நாடு செல்லும் யோகத்தை பெறுவார் என்பது ஜோதிட சித்தாந்தம். இந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது இம்மூன்று நீர் கிரகங்களில் சனிக்கே ஆதிபத்தியம் அதிகம். இது எப்படி? சந்திரனுக்கு உரிய ஆட்சி வீட்டு அமைப்பு கடகராசியில் ஏற்பட்டு விடுகிறது. சந்திரனுக்கு உரிய மூன்று நட்சத்திரங்களில் திருவோணம் மகர ஜலராசியில் அமைந்துள்ளது. எனவே சந்திரனுக்கு இரண்டு கடல் ஆதிக்கம் ஏற்படுகிறது எனலாம். குருவுக்கு மீனம் ஆட்சி வீடு என்ற அமைப்பால் மீன ஜலராசியில் ஆதிபத்தியம் ஏற்படுகிறது. குருவுக்கு உச்ச வீடு என்பதால் கடகம் ஜலராசியில் ஆதிபத்தியம் ஏற்படுகிறது. ஆக குருவிற்கும் இரண்டு கடல் ஆதிபத்தியம் ஏற்படுகிறது. ஆனால் சனிக்கு மட்டும் ஆட்சி வீடு என்பதால் மகர ஜலராசியாகவும் ஆதிபத்தியம் ஏற்படுகிறது. சனிக்கு உரிய மூன்று நட்சத்திரங்களில் பூச நட்சத்திரம் கடகராசிகள் அமைந்துள்ளதால் கடக ஜலராசிகள் சனிக்கு ஆதிபத்தியம் ஏற்படுகிறது. சனியின் மூன்றாவது நட்சத்திரம் ஆகிய புத்திரட்டாதி மீன ராசியில் அமைந்துள்ளதால் மீன ஜலராசியில் சனிக்கு ஆதிபத்தியம் ஏற்படுகிறது. எனவே மூன்று கிரகங்கள் சனிக்கு மூன்று கடலாதிபத்தியம் ஏற்படுகிறது. இந்த வகையில் ஜாதகத்தில் சந்திரன், குரு, சனி ஆகிய மூன்று கிரகங்களும் ஒன்றுக்கு மேற்பட்ட ஜல ராசியில் இடம்பெற்றாலும் அல்லது குரு, சந்திரன், சனியையும் ஒரு கிரகம் ஒரு கிரகம் ஏதாவது ஒரு ஜலராசியை பார்த்தாலும் அல்லது அயல்நாட்டு யோகம் உண்டு என்று ஜோதிட சுருதிகள் கூறுகின்றன. இது அனைத்து விழிப்புணர்ச்சிக்காகவும் அனைத்து ஒரு விழிப்புணர்ச்சிக்காகவும் அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு சுபத்துவம் பாபத்துவம் வகையில் வெளிநாட்டு யோகம் என்ற ஒரு வகையை விட இதுதான் உண்மையான ஒரு நிலை என்று முன்னோர்கள் கூறி சென்ற மூல நூல்களில் குறிக்கப்பட்டுள்ள ஒரு விஷயமாகும். இந்த வகையில் பார்க்கும் பொழுது யாரொருவருக்கு இந்த ஜலராசிகள் சம்பந்தம் அல்லது பார்வை ஏற்படுகிறதோ அவர்கள் அந்நிய தேசத்தில் குடியேறவோ அல்லது அந்நிய தேசத்தில் அயல் நாடுகளில் வேலை வாய்ப்புக்காகவோ நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ செல்லக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பது நூறு சதவீதம் உண்மையாகும். அந்த வகையில் இந்த ஜலராசிகளுடைய சிறப்புகளை இந்த பதிவில் உங்களுடைய உடைய கருத்திற்கு இங்கு உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். இந்த வகையில் நீங்கள் பயன்பெற இந்த தகவல்களை உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பிரபஞ்சத்தில் சூரியன் மற்றும் சந்திரன் செவ்வாய் விட அதிகமாக கர்மா என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம் கர்மாதிபதியாக இருந்தாலும் கர்மாவிற்கும் ஆயுளுக்கும் காரகம் வைக்கக்கூடிய சனி வெகு முக்கியத்துவம் வாய்ந்தது. சனியினாலேயே தொழிற்காரகன் அல்லது கர்மா என்று ஒரு கான்செப்ட், ஒரு நிலை உள்ளது. எனவே சனி சனியின் ஆதிபத்தியம் யார் யாருக்கெல்லாம் கடல் ஆதிபத்தியத்தை பார்க்கிறதோ அல்லது கடல் ஆதிபத்திய பார்வை ஏற்படுகிறதோ அல்லது கடல் ஆதிபத்திய இதனுடைய அந்த இருக்கிறதோ அல்லது பார்க்கிறதோ இவர்களெல்லாம் அந்த அயல்நாட்டு வேலைவாய்ப்பு அல்லது அயல்நாட்டு குடியுரிமை அல்லது அயல்நாடு சென்று வரக்கூடிய ஒரு நிலை உருவாகும் என்பது உண்மை. இந்த வகையில் ஆறு எட்டு பன்னெண்டை விட இந்த ஒரு உண்மை மூல நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்ற தகவலை உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எனவே ஜலராசியில் சம்பந்தம் உள்ளது. அந்த இடத்தில் அந்த கிரகம் வலி உள்ளும் வலிவில்லாததும் விதி விதிவிலக்கு என்று கூறி சாக்குப்போக்கு கூற முடியாது. அந்த கடல் ஜலராசிகள் கட கடலாதிக்கத்தில் இடம்பெற்றாலே கண்டிப்பாக அந்த அயல்நாட்டு தொடர்பு அல்லது அயல்நாட்டு தொழில் அல்லது அயல்நாட்டு தொடர்பு அல்லது வியாபாரம் அல்லது அங்கு இருக்கக்கூடிய ஒரு தகவல்களை இவர் அதிகமாக பெறக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உண்மை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் ஜோதிட அபிமானிகளும் ஏற்படக்கூடிய இந்த ஜோதிடத்தினுடைய உண்மைகளை எமக்கு வாட்ஸ்அப் மூலம் அறி தெரியப்படுத்தினால் அதற்கு வேண்டிய மூல நூல்களுடைய புத்தகங்களை உங்களுக்கு இங்கு இருந்து என்னால் தமிழ் நேயர்கள் தமிழில் வாங்கி உங்களுக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு பெரும் பெரும் பாக்கியம் அடைவேன் என்று கூறி, எனவே ஜோதிடத்தில் யார் அதிகமான ஆர்வம் அல்லது ஆர்வலர்கள் அதிகமாக நீங்கள் தமிழ் புத்தகங்கள் அங்கு கிடைக்காவிட்டால் எமது வாட்ஸ்அப் எண்ணிற்கு, தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு ஷிப்பிங் மூலமாக இங்கு நான் வாங்கி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். எது உடைய ப அதாவது அனுப்பும் தொகை எது குறைவாக இருக்கிறதோ அதன் மூலமாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆர்வமுள்ளவர்கள் எம்மை தொடர்பு கொள்ளவும் எனவும் என கூறி கூறி இந்த ஒரு முக்கியமான ஒரு பதிவினை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு பெரும் புண்ணியத்தை நான் இந்த ஐம்பது ஆண்டு கால அனுபவத்தில் உங்களுக்கும் நான் நேரடியாக கொண்டு வந்து உங்களுக்கு விற்க முடியாவிட்டாலும் இங்கிருந்து வாங்கி உங்களுக்கு அனுப்பி வைப்பதில் பேருதவி செய்ய உள்ளேன் என்பதை தெரியப்படுத்துவதற்காக இந்த ஒரு பதிவினை இங்கு நான் வெளியிடுகிறேன். எனவே உலகெங்கிலும் உள்ள தமிழ் நேயர்கள் அல்லது தமிழ் ஜோதிட ஆர்வலர்கள் தேவைக்கு எம்முடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு நான் ஜோதிடத்தில் எந்த ஒரு சிறந்த நூலோ அந்த நூலை உங்களுக்கு பெற்று உங்களுக்கு அனுப்பி வைப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் பல நூல்களையும் பல வார மாத பல பத்திரிகை வாயிலாகவும் யூடியூப் வாயிலாகவும் பல வியாபாரங்கள் பல பதிப்பகங்கள் உள்ளன என்பது கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்கள் இவ்வையகம் பெறக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த பதிவினை உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தே உங்களுடைய தேவைக்கு என்னுடைய அலைபேசி எண் மூலமாக எம்மை அழைக்கவும் அல்லது வாட்ஸ்அப் மூலம் உடைய செய்தி அனுப்பி வைத்தால் உங்களுக்கு நான் உதவ தயாராக உள்ளேன் என்பதை மீண்டும் மீண்டும் கூறி, யாம் பெற்ற இன்பம் வையம் பெறவும் யாம் பெற்ற சிரமங்களை வையம் பெறக்கூடாது என்றதிலும் வாழ்க வளமுடன். மற்றும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்கள் பயனடைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். மற்றும் ஒரு பதிவில் தொடர்ந்து உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு ஜோதிட விழிப்புணர்ச்சியும் சிந்தனையும் வளர எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தையும் எல்லாம் வல்ல நவகோள்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும், தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். தொடரும்.
பாடறியேன், படிப்பறிவேன், பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன், எழுத்தறியேன், இலக்கணமும் நான் அறியேன். எனவே இந்த ஜோதிடத்தில் என்னுடைய கடந்த ஐம்பது ஆண்டு கால அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடை அடைகிறேன் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெரியப்படுத்தி இந்த பதிவினை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன்.